Welcome to Job Seekers 5 channel. இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு சூப்பரான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கனரா பேங்க்லேருந்து அப்ரண்டிஸ்ஷிப்கான வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. 2025 2026 வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. இதில் கூட போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நோட்டீஸ் டேட்டை பொறுத்த வரைக்கும் 22/9/2025 அன்றைக்கி வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்ளை டேட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 23/9/2025இல் இருந்து 12/10/2025 வரை உங்களுக்கு டைம் இருக்குது. டோட்டலாக 3500 வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் நம்ம தமிழ்நாடு, தமிழை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழ் லாங்குவேஜ் தெரியணும். 394 வேக்கன்சி நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் கம்யூனிட்டி வைஸாக பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இப்போ எஸ்சி கம்யூனிட்டிக்கு 74, எஸ்டிக்கு வந்து ஒரு மூணு வேக்கன்சி, ஓபிசிக்கு ஒரு 106 வேக்கன்சி, இடபிள்யூஎஸ்க்கு 39 வேக்கன்சி அண்ட் யூஆருக்கு வந்து 172 வேக்கன்சி. ஸோ டோட்டலாக நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 394 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அண்டு மொத்தமாக நமக்கு 3500 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எலிஜிபிலிட்டி ஏஜை பொறுத்த வரைக்கும் 1/9/2025 இந்த டேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு 20 வயசு, மினிமமாக 20, மேக்ஸிமமாக 28 வயசு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ எஸ்சி அண்ட் எஸ்டி கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸும், அதர் பேக்வேர்டு ஓபிசியாக இருந்தீங்கன்னா 3 வருஷமும், பெர்சன் வித் பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டியாக இருக்கீங்க அந்த கேட்டகரினா ஒரு 10 இயர்ஸும், அதுக்கப்புறம் widow, divorce womens and woman legally அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ஏஜ் ரிலாக்ஸேஷன் அதில் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து பெர்சன்ஸ் அஃபெக்டட் பை 1984ஆக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மஸ்ட்டாக நீங்கள் வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அடுத்து டெஸ்ட் ஆஃப் லோக்கல் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் லோக்கல் லாங்குவேஜை வச்சு உங்களுக்கு ஒரு டெஸ்ட் இருக்கும். 10th 12th வந்துட்டு நீங்கள் வந்து தமிழை ஒரு மீடியமாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்டைஃபண்டு. ஸ்டைஃபண்டை பொறுத்த வரைக்கும் மந்த்லி ஸ்டைஃபண்ட் உங்களுக்கு 15,000 இருக்கும். அப்ரண்டிஸ்ஷிப் பொறுத்த வரைக்கும் அலவன்ஸ் பெனிஃபிட் எதுவுமே கிடையாது. கனரா பேங்க்லேருந்து உங்களுக்கு 10,500 அண்டு கவர்மெண்ட் ஸ்டைஃபண்ட் 4,500, டோட்டலாக 15,000 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து லீவ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ட்ரைனிங் அண்டு டோட்டலில் வந்து கேஷுவலாக உங்களுக்கு 12 டேஸ் வந்து கேஷுவல் லீவ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு 4 டேஸ் வந்து நார்மல் லீவ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ட்ரைனிங் முடிக்கையுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அதர் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த வெப்சைட்டில் போயிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸும் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஃபீஸு. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேட்டகரியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் இல்லை. அதர் கம்யூனிட்டி அப்படின்னா உங்களுக்கு 500 வந்து ஃபீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து how to apply கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் நீங்கள் வந்து கனரா பேங்கோட வெப்சைட்டுக்கு போயிட்டு, கரியர் பேஜ் போயிட்டு, அங்கே போய் ரெக்யூர்மெண்ட்டு போயிட்டு, அதுக்கப்புறமா engagement of graduate apprenticeship and Canara Bank இதில் போயிட்டு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு நான் டெலிகிராமில் கொடுக்கேன்.